பிப்ரவரி முப்பதாம் தேதி எல்லா பேருக்கும் பணம் பட்டுவாடா பணம் தரப்படும். நாங்கெல்லாம் தான் அனுபவிச்சுட்டு வந்ததுனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வேண்டாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நாங்கள் எடுத்து எடுத்து சொல்றோம். நீங்க அதை வந்து கிண்டலும் கேலியுமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள் பட்ட கஷ்டம், அவமானம் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றோம். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நிறையா மக்கள் வந்து விழித்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய இடத்துல பணம் கொடுக்கறது நின்றுச்சுங்க. திருந்தி நாங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுங்க, வட்டியும் வேண்டாம், எங்களுக்கு லாபமும் வேண்டாம், பணத்தை திருப்பி கொடுங்கன்னு ஒரு குரூப் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் தான் கொடுக்குறாங்க. காட்பாடி ஜெயராஜ் எல்லாம் கொடுக்கறது இல்லை, சாமிநாதையரை கொடுக்கறது இல்லை, டெய்சிராணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குறாங்க, அஸ்வின் ராவ் கொடுக்கல, அன்னக்குடி கொடுக்கல, நிறைய பேர் கொடுக்கல. ரமேஷ் கண்ணால சுத்தமா கொடுக்கல, எஸ்டிஜி வினோத்குமாரும் கொடுக்கறது இல்ல, நிறைய பேர் கொடுக்கல. கோதண்டம்லாம் கேட்ட பணத்தை கொடுக்கறதே இல்லைங்க, அவங்க வீட்டாளுகள்லாம் கொடுக்கறது இல்ல. சாமிநாயர் சுத்தம், அவர் ஜீரோ, எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏதாவது கேட்டா அதுக்கு அல்வா கொடுத்துட்றாரு. இப்போ ஒரு புதுசா உருட்டு உருட்டுனாரு. அதாவது பணம் அத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல. நான் சொல்றது ஆறு ஸ்டேட்டு பிரச்சனை, அது அப்புறம் இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன். இத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்காங்கல்ல, இன்னும் பணத்தாசை யாருக்குமே உடலை பாருங்க. அப்ப பதினேழு வருஷமா அந்த டாக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா மக்களுக்கு? இந்த ஃபண்டு வர்றதுக்காக பதினேழு வருஷமா பணம் கட்டுறீங்களா, டாக்ஸ் கட்டுறீங்களா? எங்க ஒரு டாக்ஸ் யாராவது ஒரு செல்லர், ஓ கோ செல்லர், யாராவது ஒரு ஏஜென்ட் அந்த டாக்ஸ் பணத்தை காமிங்க பார்க்கலாம். இந்த ஃபண்டு வருது வெளிநாட்டுல இருந்து, இதுக்கு நாங்க டாக்ஸ் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது யாராவது ஒரு சர்டிஃபிகேட்டை காமிங்க. எந்த ட்ரஸ்டா இருந்தாலும் சரி, எந்த செல்லரா இருந்தாலும் சரி, காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம். இதுல புதுசா நேற்று ஒரு ஆடியோ விடுறாங்க. அதுதாங்க, பேசுறவங்க யாருன்னு சொல்ல மாட்டாங்க, கேட்கறவங்க யாருன்னு சொல்ல மாட்டாங்க. மொட்டை கடிதாசி எப்படி போடுவாங்க சில இடங்கள்ல, அது மாதிரி இது மொட்டை ஆடியோன்னு சொல்லலாம். அதுல சொல்றாரு, காட்பாடி ஜெயராஜுக்கு இன்னொருத்தருக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி லட்சம் கோடி வந்திருக்குங்கிறாரு. அப்ப அதனுடைய மதிப்பு எவ்வளவு? எனக்கு அது ஒன்றும் புரியலைங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்றாரு, அறுநூத்தம்பத்தாறு லட்சம் கோடி வந்திருக்கு அஸ்வின் ராவுக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்கிட்டு சாமி நாயர் என்ன சொல்றாரு, ரெண்டே ஆறு லட்சம் கோடி வந்திருக்குன்னு இவர் சொல்றாரு. அதே மாதிரி சம்பத்து, பாண்டிச்சேரியில சம்பத்து அஸ்வின் ராவுடைய கையாளு, அவர் என்ன சொல்றாரு, ஐம்பது லட்சம் தங்கத்தகடு, ஐம்பது லட்சம் கோடி தங்கத்தகடு இவர்கிட்ட விற்கிறதுக்கு கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்கான். இந்தியாவிலே ஒரு ஒருத்தர் தான் நல்லவர்னு சொல்லி இவருக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அவர் சம்பத் அப்படி சொல்லிட்டு இருக்காரு. செந்தாமரை கண்ணன் என்ன சொல்றாரு, ஐயாயிரம் கொடுத்தா ஒரு கோடி கொடுக்குறேங்கிற அளவுல போயிட்டாரு செந்தாமரை கண்ணன். இப்ப அவர் எங்க இருக்காருன்னே, சீன்ல இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. செந்தாமரை கண்ணன் இப்ப எங்க இருக்காரு, சீன்ல இருக்காரா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மோசமா போயிட்டாரு. அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. குடியாத்தத்துல சீனிவாசன் சொல்லி, அது வேறங்க, இந்த சீனிவாசன் வேற. இவரு பணம் வாங்கிட்டு நிறைய பேர்கிட்ட திருப்பி கொடுக்கறது இல்லை, கேட்டா மிரட்டுறது, அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு மிரட்டுறாருங்க.
நான் என்ன சொல்றேன், பணம் கொடுத்தவங்க கேட்டு பாருங்க, இல்லைன்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு தானே சொல்றேன். அவர் அப்படி சேலம் ஏரியாவில் ஒருத்தர் மனோகரன், அவர் திருச்செங்கோடு மனோகரன். அவர் ஏற்கனவே கடந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன், டிஎஸ்பி பரந்தாமனும் இவரும் சேர்ந்து வேலை வாங்கி தரோன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட பணம் வாங்கியிருக்காங்க. இது இரட்டடிப்பு பிசினஸுக்கும் மோசடிக்கும் பணம் வாங்கியிருக்காங்க. இப்ப அதுல வந்து அஞ்சு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்துட்டாருங்க. இன்னும் மூன்றரை லட்சம் கொடுக்குறாரு. இழு இழுன்னு ரப்பரா இழுக்கிறாருங்க. மனோகரன் சார், டிஎஸ்பி பரந்தாமே முழுக்க முழுக்க மோசடி நபருங்க. நீங்க பணம் கொடுத்துருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு வாங்குங்க. இப்படி ஒரு தொழிலும் கிடையாது, இப்படி ஒரு ஃபண்டு யாருக்குமே வரல. நேத்து ஒரு வேலை பார்த்தாங்கங்க, ஏதோ ஒரு கிராஃபிங் பண்ணி எண்பத்தாறு லட்சம் கோடி வந்திருக்கு மோடி அறிவிச்சிட்டாருன்னு. ஐயா, அந்த ஃபண்டு வேற. நீங்களே டிவியும் நல்லா படிச்சு பாருங்க, டிவியில பாருங்க, பேப்பர்ல பாருங்க, அந்த ஃபண்டு வேற, இந்த ஃபண்டு வேறங்க. இவங்க அதான் அதாவது அப்படி இப்படியே கோர்த்து விடுறாங்க. இந்த ஈசால போன சிவராத்திரி அன்னைக்கு திருவிழா மாதிரி நடக்குங்க, சிவராத்திரி ஃபங்க்ஷன் நடக்கும். அதுக்கு ஐயா மோடி ஐயா, இவரு அமித்ஷா ஐயா வந்திருந்தாரு. உடனே சொல்லிட்டாங்க, இதுக்காக தான் அவர் தமிழ்நாடு வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டு போனாருன்னு. ஐயா, அவர் வந்தது அஃபிஷியலா வந்தாரு, கோயிலுக்கு கும்பிட்டாரு, சாமி கும்பிட்டு அவரு சில இதெல்லாம் பார்த்தாரு. கோயம்புத்தூர்ல பிஜேபியுடைய நலத்திட்டங்கள்லாம் பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம்ல, அவர் இதுக்காக வரலங்க. இவங்க அதையும் க கதை கட்டி விட்டாங்க. அப்புறம் இன்னொரு நல்ல மெசேஜுங்க அது. நாங்க வந்து யார்கிட்டையும் பணம் கேட்கலங்க. இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், நாங்க யார்கிட்டையும் பணம் கேட்கல. எங்க மூலமா முடிச்சு கொடுத்தா அந்த வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணுங்க. அது நீங்க தான் பார்க்கணும். உங்க நீங்க ஏமாந்ததுக்கு நாங்க வக்கீலுக்கு கொடுத்து காசு கொடுத்து கூட்டு வர முடியுமா? எங்களுக்கு அது தேவையில்லாத வேலை. உங்களுக்கு வேணும்னா எங்களை நம்பி வர்றீங்க, நாங்க வக்கீல் அந்தந்த ஊர்ல உங்களுக்கு தர்றோம், வழக்கறிஞரை நாங்க தர்றோம். அவங்க பெட்டிஷன் காப்பி போடுறதுக்கு, ஜெராக்ஸ் எடுத்து அந்த இதெல்லாம் பண்றதுக்கு எல்லா பேருக்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணுங்க, ஐடி கார்டோட அனுப்பணுங்க. இதுக்கெல்லாம் அவங்க அந்த செலவுக்கு தாங்க வாங்குறாங்க. நாங்க யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க. வழக்கறிஞருக்கு ஃபீஸ் கொடுத்து தாங்க ஆகணும். அவர் மூலமா தான் நம்ம அந்த சட்ட திட்டங்கள், சட்ட நுணுக்கங்களோட பெட்டிஷன் எழுதணுங்க. சும்மா ஏனோ குணமா நான் அவர்கிட்ட கொடுத்தேன், இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லி எழுதுனா எந்த போலீஸ்காரங்களும் வாங்க மாட்டாங்க. வழக்கறிஞரை வச்சு அதை முறைப்படி எழுதி அதை எப்படி எப்படி எழுதணும்னு வழக்கறிஞர்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் அவங்க செஞ்சா தாங்க கரெக்டா இருக்கும். அதுக்கு நாங்க ஃபீஸ் நான் தர முடியுமாங்க? நீங்க ஏமாந்ததுக்கு அந்தந்த ஊர்ல ஏமாந்த வழக்கறிஞருக்கு காசு கொடுத்தாங்க ஆகணும். இது சில பேர் எங்க பேரை சொல்லி வாங்குறதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பாக முடியாது. இதை நான் குறிப்பிட்டு சொல்றேங்க. நாங்க யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க. எங்க வேணாலும் நிரூபிக்கலாம், எங்க வேணாலும் நிரூபிச்சு காமிங்க. அதே மாதிரி இந்த சாமிநாத ஐயர் இப்போ ஒரு புதுசா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாருங்க. ராஜ்யசபா எம்பி கிடைக்க போகுதுன்னு, அது அதிகாரின்னு கிடைக்குது, அதெல்லாம் சொல்லியிருந்தேன், கட கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன், சுருக்கமா சொல்லிடுறேன் அவரை பத்தி. இப்போ என்ன செய்யறாருன்னா, மூணு மணிக்கு பணம் வந்துருச்சு, ஏங்க, எத்தனை தடவை தான் இந்த அப்ரூவல் கடிதம் வாங்குவாங்க? இது பதினேழு வருஷமா அப்ரூவல் கடிதம் வாங்குறாங்களா? மக்களே நீங்களே சொல்லுங்க, பதினேழு வருஷமா அப்ரூவல் கொடுக்குறாங்களா? ஒரு வியாபாரத்துக்கு ஒரு தடவை தாங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. இவங்க பதினேழு வருஷமும் இதே கதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பாருங்க, திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாள்ல அடுத்து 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 இந்த வெள்ளிக்கிழமை வந்துடும், இந்த திங்கக்கிழமை வந்துடும், அடுத்து புதன்கிழமை வந்துடும், அடுத்து வெள்ளிக்கிழமை வந்துடும், இப்படியே சொல்லி பதினேழு நாங்க விசாரிச்ச அளவுல பதினேழு வருஷங்க. அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. நாங்க விசாரிச்சு போறப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இப்படி ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த சாமி நாயர் ஒரு சாமி கீழே வச்சு நான் பூஜை பண்றேன், உங்களுக்காக தான் நான் அப்பா கடின உழைப்புல உழைச்சு மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன ஏன் மன உளைச்சல்ல நீ இருக்க? நீ பொம்பளை பின்ன பொம்பளை பிள்ளை பின்னாடி போனேன்னா அதுக்கு நாங்க என்ன ஏன் பொறுப்பாகிறது? மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னா உன் பேச்சை யாருமே எடுக்க எடுக்க மாட்டாங்கய்யா. நீ ஆரம்பத்திலேயே எங்களுக்கு எனக்கு கொடுத்துருந்தேன்னா நான் வாட்டுக்கு போயிருப்பேன். நீ என்னைய ரொம்ப கேவலப்படுத்தின, ரொம்ப உத்தாசீனப்படுத்தின. நீ என்னமோ பெரிய லபர்தாஸ் மாதிரி இருந்துக்கிட்டு எங்களை வந்து இது பண்ண, சாதாரண பத்திரிக்கைக்காரன் தானே இவன் என்ன செய்வான்? ஏன்னா உன்கிட்ட பக்கத்துல நிக்கிறாங்க ஒரு பத்திரிக்கைக்காரங்க ரெண்டு புறம்போக்கு, அவங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க, அது எனக்கு தெரியும். நீயும் ஒரு பத்திரிகையில இருக்கேன்னு ஐடி கார்டெல்லாம் வாங்கி வச்சிருக்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஹியூமன் ரைட்ஸ்ல இருக்க ஐடி கார்டு வச்சிருக்க, அதுவும் என்கிட்ட இருக்கு. பத்திரிகை சங்கத்துல இருக்கேன்னு சொல்லி நீ ஒரு ஐடி கார்டு வச்சிருக்க, அந்த ச அந்த ஐடி கார்டும் என் கையில இருக்கு. அதே மாதிரி கோட்டூர் புறத்துல ஃபேக்ட் டாக்குமெண்ட் போட்டிருக்க நீயும் லலிதாவும், அதோடைய அந்த ஜெராக்ஸ் அதோடைய காப்பி என்கிட்ட இருக்கு, நகல் இருக்கு. நீ செய்யாத குற்றம் கிடையாது. என்னென்ன வேலை பார்த்துருக்க? இப்ப நூறுரூவா பத்திரத்தை அப்படியே ஒரு டைப் அடிச்சு இந்த மாதிரி பெனிஃபிஷரி அப்படி இப்படின்லாம் அடிச்சு கொடுத்துருக்க, கிஃப்ட் பண்ணி கொடுக்குறேன்னு. அதுக்கு நீ எல்லா பேரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற. எதுக்கு கொடுக்குற? நான் என்ன கேட்குறேன், கிஃப்ட் கொடுக்குற, ஏன் கொடுக்குற? மீனாட்சி கோயில் பின்னாடி நீ அன்னதானம் போட்டா நீ செஞ்ச தவறெல்லாம் போயிடுன்னு நினைக்கிறியா? போகாதே ஐயா. நீ போய் அன்னதானம் கொடுத்தாத்தே அது உனக்கு பாவம் போகும். நீ நாலு பேரை வேலைக்கு வச்சு நீ செய்யற தப்பெல்லாம் அங்கே கொண்டு போய் போடுற, அது எங்களுக்கு தெரியும். இதுல நீயே ஒரு வேலை பார்த்துருக்க, ராதாமாவை இதுல செல்லர்ல அவங்களுக்கும் பணம் வருதுன்னு சொல்லி இதுல சேர்த்து விட்டுருக்க. என்னென்ன தவறியா நீ பண்ணுவ? யாருக்காவது பணம் கொடுக்குறியா? நீ என்ன சொன்ன அன்னைக்கு? நீயே தான் சொன்ன, நாங்க கேட்கல. வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுற, ஆதாரம் இருந்தால் நாங்க உங்க பணத்தை கொடுக்குறோம்னு சொன்னேன். ரைட்டு, நான் ஆதாரம் நாற்பது பேர் இருக்காங்க, யார் போனையும் நீ எடுக்க மாட்டேங்கிற. ஏன் அப்புறம் பணம் கொடுக்கு வாங்கு நாங்க கொடுக்குறோம்னு சொன்னோடனே பாத்ரூம்ல கூட இருக்க விட மாட்டேங்கிற. எப்ப கிளம்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, எந்த வண்டியில வர்றீங்க, உடனே வாங்க, டைம் ஆயிடுச்சு, எனக்கு இல்லைன்னா அடுத்த ஆளுக்கு டோக்கனை போடணும், அப்படி இப்படின்னு மிரட்டி காசு வாங்குற. இல்ல, பணம் வாங்கின சோறோட அவங்க வெளியே போயாச்சுன்னா, கேட்டை தாண்டியாச்சுன்னா அவங்க நம்பரை பிளாக்ல பண்றேன், இல்ல நம்பரை மாத்திடுறேன். அந்த அமௌண்ட்டை பொறுத்து, நீ வாங்குற அமௌண்ட்டை பொறுத்து நம்பர் மாத்துறதா இல்ல பிளாக்ல போடுறதான்னு தீர்மானிக்கிற. மக்கள்கிட்ட வந்து பேசி, அப்ப இவங்க எல்லாம் வந்து பேசுறாங்கல்ல, இப்ப இதே காட்பாடி ஜெயராஜ் ஃபங்க்ஷன் வச்சு மக்களோட மக்களா வந்து பேசிட்டு இருக்காரு. நீ யார் போனையும் எடுக்க மாட்டேங்கிறியே, அண்ணக்குடியும் வந்து பேசுறாரு. நீ என்ன அவ்வளவு இதா உன்னை பாக்குறதுன்னு அவ்வளவு இதா, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
மக்கள்கிட்ட இருந்து சுரண்டி வாங்கி வச்ச பணம் ஏன் நீ வச்சிருக்கிறது, ஏமாத்தி வச்சிருக்கையா? அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு நீ இவ்வளவு பாடுபடுற. ஆதாரம் இருக்கான்னு கேட்கிற, இப்ப நூறு ரூபா பத்திரம் கேட்கிற, ரமேஷ் கண்ணா ஐநூறு ரூபா பத்திரம் கேட்கிறாப்புல. நீங்க பணம் கொடுக்க வாங்குறப்ப யாருக்காவது ஏதாவது ஆதாரம் கொடுத்தீங்களா? இல்ல ஆதாரத்து பிரகாரம் நீங்க பேங்க்ல பணம் வாங்கியிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. எப்படி எப்படி மக்கள்கிட்ட பணத்தை ஏமாத்தணும்னு நினைச்சு நீங்க பண்ணீங்களோ அது அப்படின்னு நடந்துருச்சு. இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பதினேழு வருஷமா டாக்ஸ் கட்டுவீங்க. அப்படி என்னங்க தொழில் பண்ணீங்க? டெய்லி தொழில் பண்றீங்களா டாக்ஸ் கட்டுறதுக்கு? டெய்லி ஒரு பொருள் மெட்டல் விற்கிறீங்களா? நீங்களே சொல்லுங்க. நீங்க ரெண்டாயிரம் லட்சம் கோடி வித்திருக்கீங்க வருதுங்கிறீங்க. ரெண்டாயிரம் லட்சம் கோடிக்கு அப்ரூவல் காப்பி காமிங்க. மக்களை நீங்களே கேளுங்கன்னு தானே நான் சொல்றேன். மக்களை தான் தான் கேட்கிறேன். சாமிநாதர்கிட்ட எல்லாம் கேளுங்கன்னு தானே சொல்றேன். கொடுத்த பணத்தை கேட்டு பாருங்க, இல்லைன்னா முச்சந்தில உட்கார வைங்க. அது ஒரு விஷ ஜந்துங்க. இந்த பழனியம்மாள், இந்த லலிதா, ரேணுகா, இந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு ஒரு ஜூ காமிச்சுக்கிட்டு தர்றாரு. ஏகப்பட்ட தவறு பண்ணி வச்சிருக்க நீ. நீ அப்பயே எல்லா பேரும் கணக்கு முடிச்சிருந்தா இவ்வளவு பெரிய தவறு பண்ணியிருக்க மாட்டேல்ல. உனக்கு அன்னைக்கு காப்பாத்தினாங்க குண்டாசுல இருந்து, அவங்கள சொல்லணும். நான் முழுக்க முழுக்க அவங்களத்தான் தப்பு சொல்றேன். ஆனா ஒரு விதத்துல உன்னை நீ எங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணியிருக்க. எல்லா திருடர்களையும் மாட்டி வச்சுட்ட. எல்லாமே உன்னையத்தையும் திட்டணும், என்னைய திட்ட வேண்டியது அவசியமே கிடையாது. கமெண்ட்ஸ்லயும் எல்லாம் எங்களை திட்டுறாங்க, அது உன்னையத்தையும் திட்டணும். ஏன்னா நீ தான் இந்த தொழிலை வெளியே காமிச்சு கொடுத்துட்ட. இனி இந்த தொழிலுக்கு யாரும் பணம் தர முடியாது. அடுத்த தொழிலை பாரு. நீ அடுத்த தொழில் போயிட்ட, அது எங்களுக்கு தெரியும். நீ சொத்தாக்கி வச்சிருக்க எங்கெங்க. நீ இது வரைக்கும் இவ்வளவு உருத்தா உண்மையா இருக்கிறவன், உன் முதல் மனைவி, உன் பொண்ணு, உன் மருமகன் எங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்கியா மக்கள்கிட்ட? எதுக்கு எடுத்தாலும் ராதாவை காமிக்கிற, ரேணுகாவை காமிக்கிற, லலிதாவை காமிக்கிற, பழனியம்மாளை காமிக்கிற. உன்னுடைய உண்மையான குடும்பம் எங்க இருக்குன்னு காமிச்சிருக்கியா யார்கிட்டயாவது? ஒரிஜினல் குடும்பத்தை இது வரைக்கும் நீ யார்கிட்டயுமே காமிக்கல. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீ ரூம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை ரூமை மாத்திக்கிட்டே இருக்க. வீடு மாத்திர, ஆபீஸை மாத்திர. உன்கிட்ட இருக்கிறவங்களும் அதே தவறு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீ என்ன சொல்லியிருக்க, எல்லா பேரையும் ஏஜென்ட்டுகளை பூரா நீங்களே வசூல் பண்ணி எங்க பேரை வச்சு நீங்களே வசூல் பண்ணி வச்சுக்கன்ட்ட. ஏன்னா அந்த ஏ ஏஜென்ட்டுகள்லாம் திருப்பிடக்கூடாதுல்ல நாளை மீது உன்னைய. அதனால இப்பயே அதை போட்டு வச்சுட்ட, அவங்களே சம்பாரிச்சு வச்சுக்கோங்கன்ட்ட. ஏன்னா அவங்க உன்னைய காட்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த லெவல்ல நீ ரூம் போட்டு யோசனை பண்ணுவ போல. நீ என்னென்னமோ செஞ்சு பார்க்கிற பணத்தை புடுங்குறதுக்கு இனி மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க ஐயா. பாவம் ஐயா, ரொம்ப பரிதாபம். ஆனா மக்களுக்கு ஒரு இது சொல்ல விரும்புறேன். இந்த இது வந்து பெரிய ஏமாற்றங்க. இந்த ஏமாற்றத்தை எப்படி மக்கள் தாங்கிக்கிற போறாங்கன்னு தெரியலங்க. சில பேர் எல்லாமே வயசானவங்கங்க. இந்த தொழிலே பதினேழு வருஷமா இருக்குன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் மிஞ்சி போனா ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அதுல நிறைய இருக்காங்க. ரிட்டையர்டு லைஃப்ல இருக்கிறவங்க இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க, சின்ன வயசுக்காரங்களும் இருக்காங்க. அவங்க தான் இப்ப நிறைய இருக்காங்க. இதை தாங்கக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்குமாங்கிறது தெரியலங்க. இது முழுக்க முழுக்க மோசடிங்க.
நீங்கள் எத்தனை செய்தித்தாள் படிக்கிறீங்க, எத்தனை டிவி பார்க்குறீங்க, எத்தனை சினிமா பார்க்குறீங்க, அப்பயும் நீங்கள் திருந்த மாட்டேங்கிறீங்களே. மக்கள் திருந்தினா தான் அவன் நிறுத்துவான். நீங்கள் பணம் கொடுக்கறத நிறுத்தினா தான் அவன் நிறுத்துவான் அந்த தொழிலை. இல்லைன்னா புத்தம் புதுசா முசு முசா புதுசு புதுசா ஒரு கதையை விடுவான். புதுசு புதுசா ஒரு கதையை விடுறான். டெய்லி ஒரு கதை விடுறான். திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாள்ல புது புது கதையா விடுறான். நான் அதே அன்னைக்கு நான் ஒரு கிண்டல் பண்ணேன். பிப்ரவரி முப்பதாம் தேதி எல்லா பேருக்கும் பணம் பட்டுவாடா பண்ண தரப்படும் அப்படின்னு நான் சொன்னேன். அது உண்மைதான். என்னைக்கு பிப்ரவரி முப்பது வரும்? எந்த ஜென்மத்திலையும் வராது, எந்த வருஷத்துலையும் பிப்ரவரி முப்பது வராதுங்க. நான் அதனாலதான் கிண்டல் பண்ணி உங்களுக்கு சொன்னேன், ஒரு சூட்சமா சொன்னேன். அது எப்படி வராதோ அதே மாதிரிதான் நீங்க கொடுத்த பணம் வராது. போராட்டம் பண்ணா நீங்க வாங்கலாம், இல்லைன்னா வாங்கவே முடியாது. உங்க வாழ்க்கையில என்னைக்குமே அந்த பணத்தை வாங்க முடியாதுங்க. எல்லாம் போய் உட்காந்து உங்களுக்குள்ள உங்க குடும்பத்துல உட்காந்து உங்க பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்லி, அதே மாதிரி பிள்ளைய ஏமாந்திருந்த அப்பா அம்மாட்ட சொல்லி அதெல்லாம் பார்த்து நீங்க எடுத்து பாருங்க. இல்லைன்னா வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க கொடுத்த பணம் வாங்க முடியாதுங்க. நல்ல வசதியான இருக்கிறவங்க கூட நீங்க நடுத்தெருவில் இருக்காங்க, பெட்டி கடை வச்சு உட்காந்துங்க. பெரிய பிஸ்னஸ் மேன் இன்னைக்கு பெட்டி கடை வச்சு சிகரெட்டு, இந்த பீடி, இந்த கடலை மிட்டாய் இதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. பரிதாபமா இருக்குங்க. சில பேர் வேலைக்கு போறாங்க, சில பேர் செக்யூரிட்டி வேலைக்கு போறாங்க. பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போறாங்க. ஏன்னா கொடுத்துப்புட்டு அவங்க ப்ராப்ளம் பண்ண பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுல இருந்து விரட்டி விட்டுறாங்க பிள்ளைய. இவங்க எங்க போவாங்க? அந்த நைட்ல அந்த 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 வாட்ச்மேன் வேலைக்கு செக்யூரிட்டியா போறாங்க. இந்த பாவம்லாம் இவங்களை சும்மா விடாதுங்க. அதே மாதிரி அவங்கவுங்க வீட்லயும் பாவங்கள் நடக்குது. நம்மளை ஏமாத்துறவங்க வீட்லயும் பாவங்கள் நடக்குது. ஆனா அது அவங்களுக்கு பெருசா நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நினைச்ச நேரத்துல ஃப்ளைட்ல போறாங்க, நினைச்ச நேரத்துல சாப்பிட்றாங்க. அவங்க புது துணிமணி, அவங்களுடைய ஸ்டைல் எல்லாமே மாறிக்கிருச்சுங்க. நம்மளுடைய பணத்தை வச்சு அவங்க எல்லாம் மாத்திட்டு போயிட்டாங்க. இப்போ ஒன்று புதுசா இன்னொன்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. என்னென்னமோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்றாங்க. தருமபுரி மாவட்டத்துல அந்த கொண்டாரகல்லி கல்லியில மாரிமுத்துன்னு அவரு பணம் வாங்கிட்டு சில பேர்கிட்ட ஏமாத்திக்கிட்டு இருக்காருங்க. அவர்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட், கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட் மிகப்பெரிய ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டுங்க, போலி டாக்குமெண்ட் அது. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தோம்னா கவர்மெண்ட்ல கொடுத்தா அவர் வாழ்க்கையில என்னைக்குமே வெளியே வர முடியாதுங்க. அந்த டாக்குமெண்ட் போட்டவங்க யார் யார் இருந்தாங்களோ அத்தனை பேரும் உடந்தையா இருந்தாங்களோ அத்தனை பேரையும் தூக்குவாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க அவர் செஞ்சிருக்கிற வேலை. நான் என்ன சொல்றேன், வாங்கினவங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அந்த இதை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்க லேட் பண்ண லேட் பண்ண அது பெரிய வெளியே கசியத்தை செய்யும். அதையும் பாருங்க கொஞ்சம். அதே மாதிரி பெண்ணாகரம் அரியலூர்னு நாகனூர் அன்பு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆண்டிப்பட்டி ஸ்ரீதர், அவர் இன்னும் ஃபாரின்லேருந்து வரல போல. ஆனால் எக்கச்சக்கமாக கையில் வச்சிருக்காருங்க. பூரா பெண்கள் தான் அவருக்கு கூட இருக்கிறது பூராமே. இந்த தொழிலில் ஏமாத்துறவங்க எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா பெண்களைத்தான் டார்கெட் பண்ணி, பெண்கள், மது, மது இதுதாங்க நிறைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
நிறைய இதுல இருக்கிற அத்தனை செல்லர்ஸுமே ஒரு சில பேரை தவிர பாக்கி எல்லா பேருமே இந்த ரெண்டு கெட்ட பழக்கத்துல தான் இருக்காங்க. கம்பம் சந்திரன் சொல்லி அவரு ஒரு இது பண்ணி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காருங்க. பத்தாயிரம், ஏழாயிரம் இப்படி நிறைய லட்சக்கணக்கிலையும் வாங்கியிருக்காருங்க. ஏகப்பட்ட பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காருங்க. இந்த நான் சொன்னேன்ல, தல்லாகுளத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு, அந்த செல்வி, உமா, இந்துமதி இந்த மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் ஒரு பணம் வாங்கியிருக்காருங்க. அவங்க நான் இல்லை இப்போ இல்லை பழைய ஆளுங்க தான் சொல்றாங்க. சரி, பழைய ஆளுகள் இருந்தாலும் சந்திரன் சந்திரன் தானே, அந்த சாரு அந்த சாரு. நாங்கள் இந்த இதுல அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பிரச்சனையில அந்த சார் யார் அந்த சார் யாருன்னு விடை கிடைச்ச மாதிரி இந்த இதுலேயும் விடை கிடைச்சிருச்சு. அவங்க யாருமே சொல்லலைங்க. நாங்கள் இறங்கி விசாரிச்சு பார்த்தா கம்பம் சந்திரனுங்க, அவர் தான் ஏகப்பட்ட பணம் வாங்கியிருக்காருங்க. ரெண்டு வீடியோவில் அவர் போட்டோவை வச்சிருக்கோம் நாங்கள், வச்சு நாங்கள் அனுப்பிச்சோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்திரன், நீங்கள் காலகாலத்தில் வாங்கினவங்ககிட்ட எல்லாம் பணத்தை கொடுத்துருங்க. அதே மாதிரி பேரையூர் அன்னக்குடி, ரெண்டு அன்னக்குடி இருக்காங்க. பேரையூர் அன்னக்குடி இன்னும் கொடுக்கலங்க யாருக்கும். முசிறி அரவிந்த், முசிறி பத்மநாபன், கொண்டையம்பட்டி வடிவேலு, மதுரை சிவா செந்தில், பிரபாகரன் ரிட்டையர்டு போலீஸுங்க, புதுக்கோட்டை சுப்பிரமணி, இவங்க வந்து ஏசி ரவிச்சந்திரனுடைய டீமுங்க. லட்சுமி என்ற செல்வி, தீக்கதிர் லட்சுமி என்ற செல்விங்க. மாரிமுத்து மணப்பாறை இழுப்பூருங்க அவரு. அவரு ஏசி ரவிச்சந்திரனுக்கு ரொம்ப மிக அருமையால அரு அருகாமையில உட்கார்றவருங்க. ஜான் பீட்டர் அவரும் அதே மாதிரிதான். மாரிமுத்து, ஏசி ரவிச்சந்திரன், இவங்கெல்லாம் வந்துங்க எல்லாமே இந்த மாதிரி நித்த நித்த சத்து பொழைக்கிட்டாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குடியாத்தம் சீனிவாசன் அவரும் அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சேலத்துல திருச்செங்கோடு மனோகர், ரமேஷ் கண்ணா, இவங்கெல்லாம் பணத்தை கொடுங்க. அதே மாதிரி போரூர் சுப்பையா எங்க போயிட்டாருன்னே தெரியலங்க. இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. பணம் கொடுத்தவங்க எல்லாம் உங்க குடும்பத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் மனைவி மா பிள்ளைய எல்லா பேரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. போரூர் சுப்பையா நல்லவே மாதிரி அவங்க மனைவி குடும்பமே வந்து மக்கள்கிட்ட நாங்க கொடுத்துட்றோம் பணத்தை, அவசரப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரி காலி பண்ணி ஓடிவிட்டாங்க. மக்களே அவன் வரமாட்டான், நீங்க காவல்துறையை நாடி அவனை கொண்டு வந்து குடும்பத்தோட உட்கார வைங்க உள்ள. அப்பதான் அவர் போரூர் சுப்பையா பணம் கொடுப்பாரு. கையில வச்சிருக்காருங்க பணம், இல்லைங்கிறாரு. ஆனா பையில லிக்விட் காசு வச்சிருக்காரு, வெளியே எங்கேயோ கொண்டு வந்து பதுக்கி வச்சிருக்காருங்க. நீங்க மொத்த குடும்பத்தையும் போலீஸை வச்சு தூக்குனா தான், நீங்க ஏமாந்தவங்க எல்லாம் போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அவங்க மொத்த குடும்பத்தை தூக்குவாங்க. அவங்க வெளியே தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்கு நீங்க சீக்கிரமா காலகாலத்துல போய் அந்த வேலையை பாருங்க. அதே மாதிரி ஏசி ரவிச்சந்திரன் கோ செல்லர்னு சொல்லி வேடசுந்தர் சுப்பையான்னு அவர் ஒருத்தர் இருக்காருங்க. அவரும் இது வரைக்கும் இருநூத்தி எழுபது பேர்கிட்ட பணம் வாங்கி கொடுத்துருக்காருங்க. சுத்தி சுத்தி இன்னும் யாருக்கும் அஞ்சு பைசா பணம் ப பட்டுவாடை பண்ணல. அவர் கேட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் எல்லாத்தையும் நேரடியா ஏசி ரவிச்சந்திரன் கூட்டு போயிருவேன், அவங்களுக்குள்ளதான் பணம் நடமாட்டாச்சு. அப்ப எப்படி நீ கோ செல்லரா வந்தீங்க? நீங்க எப்படி கோ செல்லரா அதுல வர முடியும்? உங்களுக்கு உரிமை கொடுக்கலன்னா எப்படி கோ செல்லரா கொடுப்பாங்க?
அதே மாதிரி ரமேஷ் கண்ணாவும் அதே மாதிரி தான் நிறைய பேர் மிரட்டுறது, பணம் கொடுத்தவங்க போய் பணம் கேட்டால் அப்படிங்கிறது இப்படிங்கிறது பயமுறுத்துறது. நீங்கள் அந்த மாதிரி போய் யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக பணம் வராதுன்னு இவங்க பயப்படுறாங்க. பயத்திலேயே வச்சிருக்காங்க, பணம் பேராசைங்கிற பயத்திலேயே வச்சிருக்காங்க. அதே மாதிரி வினோத்குமார், வினோத்கிட்ட கொடுத்தவங்க பணம் கொடுத்தவங்க எல்லாம் வீடு ஜப்தி ஆகி திருநெல்வேலியில நிறைய இடத்துல திருவான்மியூர்ல எல்லாம் நிறைய வீடு ஜப்தி ஆகி எங்ககிட்ட போட்டோவே இருக்கு, சாட்சியும் நாங்கள் வச்சிருக்கோங்க. எவ்வளவு பணம் ஆட்டோ போட்டு வச்சிருக்காருன்னு இது வரைக்கும் மக்கள்கிட்ட பேசவே இல்லை, போனும் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜ் ஹார்ட் ஆப்ரேஷனுக்கும் பணம் கொடுக்கலங்க, குழந்தை இதுக்கும் கொடுக்கல, ஸ்ட்ரோக் வந்ததுக்கும் அவர் செலவழிக்கல, மடி மருத்துவ செலவுக்கு அதாவது படிப்பு செலவுக்கும் த பணம் தரல. ஆனா கேட்டா நான் இந்த இப்ப தர்றேன், நான் டெல்லியில இருக்கேன், இந்த இப்ப வந்துருவேன், நாங்க இத்தனை கோடி இப்ப வந்துகிட்டு இருக்கு, கண்டெய்னர்ல கொண்டு வந்துகிட்டு இருக்கோம், ஒரு எஸ்கார்டோட வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டாவை அனுப்புறாருங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க பொய். இதை யாரும் நம்பாதீங்க. அவர் பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு அவர் ரூம்குள்ள உட்காந்துட்டு நான் டெல்லியில இருக்கேங்கிறாரு, பம்பாயில இருக்கேங்கிறாரு, துபாயில இருக்கேங்கிறாரு, பெங்களூர்ல இருக்கேங்கிறாரு. பெங்களூருக்கு அடிக்கடி தண்ணி அடிக்க போவாரு, அது எங்களுக்கு தெரியும். இவர் சொல்றது அத்தனையும் பொய்ங்க. அஸ்வின் ராவ் பேச்சவே காணோம், எங்க இருக்காரா, உயிரோட இருக்காரா என்னன்னு தெரியலங்க. அஸ்வின் ராவ். அமித்குமார் குப்தா அவர் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போனாரு. அவர் எங்க ஏ பணத்தை ஏமாத்தினாரோ அதே ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய சப்ஜெக்ட் எங்க இருக்குன்னே தெரியல, அவர் வெளியே வந்துட்டாரா என்னன்னு கூட தெரியலங்க. அமித்குமார் குப்தா அவர் பேரு. அருள்தாஸ் எங்க போனாருன்னே தெரியல. கடைசியில ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு தெ- ஐயா நான் இப்பவும் மக்களே உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒன்று, யாராவது ஃபங்க்ஷன் சொல்லி மண்டபத்திலேயோ வீட்லயோ வச்சு ஒரு ஐம்பது பேரை வச்சு மீட்டிங் போட்டாங்கன்னா அங்கிருந்து நூறுக்கு சுத்தி விட்டுருங்க. போலீஸ் வந்து இது உண்மையா இல்லையான்னு கேட்டு அதை நிரூபிக்க படுவாங்க, இல்லைன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க அந்த உதவியை மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி இன்னொன்னு, இந்த செய்திகள்லாம் போகாத குக்கிராமங்கள் இருக்கு, அங்கிருந்து அப்ப வெளியே வருது பணங்கள்லாம். அந்த குக்கிராமத்துக்கு இதை பரப்பி விடுங்க. அவங்களாவது இதை பார்த்து புரிஞ்சுக்கிறட்டும், தெரிஞ்சுக்கிறட்டும். பணம் வெளியே வராம அப்படியே தடுக்கலாங்க. எங்கெங்க இப்ப தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தடுத்துட்டோம். இந்த குக்கிராமங்கள்ல மட்டும்தான், அதாவது எந்த வசதியும் இல்லாம இருக்காங்கல்ல, இந்த சூப்பர் நெட்டு இதெல்லாம் ந- நிறைய வசதிகள்லாம் இல்லாம இருக்கு, அங்கெல்லாம் இந்த செய்தி போகலைங்க. அதை நீங்க பரப்புங்க. உங்களால முடிஞ்சது உங்களுக்கு யார் யாரு தெரியுமோ அத்தனை பேத்துக்கு பரப்பி விடுங்க. அவங்க அதுல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அதுல இருக்கிறவங்க அவங்க அதை எடுத்துக்கட்டும், இல்லாதவங்க டெலிட் ரிமூவ் பண்ணிடட்டும். இந்த உதவி மட்டும் நீங்க செய்யுங்க. அதே மாதிரி நாங்க யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க, எங்களை நம்பி வாங்க, நாங்க வாங்கி கொடுக்குறோம் தான் சொன்னோம். அதுக்காக நீங்க உங்களுக்கு செலவு நீங்க தான் பண்ணணும், அதுக்கு நாங்க பண்ண முடியாதுங்க. வழக்கறிஞர் செலவு, அங்க போற செலவெல்லாம் நீங்க தான் பண்ண முடியும். அதுக்கு ஜெராக்ஸ் எடுக்கணும், ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்ல அனுப்புறதெல்லாம் நீங்க தான் பண்ண முடியும். அதுக்கு நாங்க பண்ண முடியாதுங்க. ஏன்னா நாங்க எங்க கஷ்டத்தை நாங்க போக்குறதுக்கு தேர்தல் வந்திருக்கோம். உங்களுக்கு உதவி தான் நாங்க பண்ண முடியும், கூட்டத்தை சேர்க்கத்த முடியும். அதை விட்டுட்டு உங்களுக்கும் நாங்க நீங்க ஏமாந்த பணத்தை எங்ககிட்ட கேட்கறீங்க மாதிரி எல்லாம் நீங்க பேசுறீங்க. உங்க உங்க பேரை சொல்லி நாங்க எங்கேயும் யார்கிட்டையும் பணம் வாங்கலைங்க. நாங்க யார்கிட்டையும் வாங்கலை, இது வரைக்கும் நான் வாங்கலைங்க யார்கிட்டையும். ஆனா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது தவறுங்க. தவறான செய்தி வந்திருக்குங்க, அது தவறு, முழுக்க முழுக்க தவறு. எங்க பேரை சொல்லி யாரும் கொடுக்காதீங்க.
நேரடியாக எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எதா இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, பார்க்கலாங்க. இன்னமும் நாற்பது நிமிஷம் நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே அதை பார்த்து ஒரு முடிவெடுத்து அந்தந்த காவல் நிலையத்தை நீங்களே எழுதி உங்க கைப்படையில நீங்க ஏமாந்ததை நீங்களே கைப்படையில எழுதி உங்கள் ஏரியாவில் இருக்கிற டிவிஷன்ல இருக்கிற எஸ்பி கண்காணிப்பாளரோ இல்லை கமிஷனர் லெவல் ஆணையாளர் இருக்கிறவங்களோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க. நீங்களே கொடுங்க, நாங்கள் வர வேண்டியதே தேவையில்லை. நீங்களே கொடுத்து உங்க பிரச்சனையை நீங்களே முடிச்சுக்கோங்க. அது யாருக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவு கிடையாதுங்க. நீங்களே போங்க, நீங்களே முடிச்சுட்டு நீங்களே போங்க. அதனால தவறு கிடையாது. எங்களை நம்பி வந்தவங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அது வேற. அது நீங்க வந்து செலவழிச்சு தான் ஆகணும். அதுக்கெல்லாம் நாங்கள் செலவழிக்க முடியாதுங்க. நீங்க நான் ஏன்னா நானும் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், நானும் இதுல ஏமாந்துருக்கேன், நானும் பணம் கொடுத்துருக்கோம். நாங்கள் எங்க வேலையை பார்க்கறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு அந்தந்த ஊர்ல வழக்கறிஞரை கொடுக்குறோம், நல்ல வழக்கறிஞரை உங்களுக்கு கொடுத்து நாங்கள் கொடுக்குறோம், விலை போகாத வழக்கறிஞரை கொடுக்குறோம். அந்த வழக்கறிஞரை வச்சு நீங்க அந்தந்த காவல் நிலையத்துல கொண்டு போய் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து எஃப்ஐஆர் போட வைங்க, அவர் மேல சார்ஜ் ஷீட் போட்டு ரிமாண்ட் பண்ணுங்க, அதை செய்யுங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் பணம் கட்டணும், எங்கெங்க நாங்கள் பணம் கட்டோம், நாங்கள் கேட்கவே கிடையாது. யாரோ செய்யற தவறுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. இது இப்படி இருக்கு. நீங்க வந்து தினமும் ஒவ்வொரு இது பண்ணுங்க, அப்படியே பண்ணி அந்த ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருங்க. எல்லா பேரும் ஃபாலோ பண்ணி அவங்கவுங்களே கொடுக்கலாம். இது நாங்கள் வரணுங்கிறது கிடையாது. நாங்களும் உங்களை மாதிரி தாங்க, அத்திச்சூடியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. போய் இதை போய் தான் ஒவ்வொன்றா பழகிக்கிட்டோம். காவல்துறையில போய் எப்படி பேசிக்கிறணும், இதெல்லாம் எப்படி நம்ம நடைமுறை கொண்டு வரணும்னு சொல்லி நாங்களாத்தான் பழகிக்கிட்டோம். எங்களுக்கெல்லாம் யாரும் பழகி கொடுக்கலங்க. நாங்களா எல்லா பேருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டோம். அதுலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து நாங்களும் கற்றுக்கிட்டோம். அது மாதிரி நீங்களும் கற்றுக்கங்க. தெரியாது தெரியாது எங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இல்லை உங்கள் பணம் என்றைக்குமே வாங்க முடியாதுங்க. நீங்கள் போராட்டம் பண்ணாதான், அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு பணம் கேட்டால் தான் கிடைக்கும். கிடைக்கல என்ன வாங்க முடியலன்னா விட்டுருங்க. அது நாங்கள் இவ்வளவுதான் சொல்ல முடியும். இனிமேல் நீங்கள் பணம் கொடுக்காதீங்கன்னு தான் சொல்ல முடியும். நான் அப்படித்தான் மீறி கொடுப்பேன்னா அது உங்க தலைவிதி. நீங்க கொடுத்தா அதோடைய தண்டனை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. நாங்க விழிச்சுக்கிட்டோம், நாங்க கொடுத்து ஏமாந்து நாங்க அந்த பணத்தை வாங்குறதுக்கு வழியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைங்க. நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறை நீங்க திருத்துறதுக்கு வழியை பாருங்க. நீங்களும் கொஞ்சம் திருந்துங்க, நம்மளும் எல்லாம் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நம்ம எல்லாம் சேர்ந்து திருந்து அவங்களே திருத்துவோம். நிறைய பணம் வெளியே போயிருக்கு. அந்த பணம் வெளியே, அதாவது வெளிநாடு போகாத அளவுக்கு சீக்கிரமா அந்த வேலையை பாருங்க. அதே மாதிரி அதிர்ச்சியான தகவல் வந்தா யாரும் அதை கண்டுக்காம கொஞ்சம் மன திட திடகத்தியா வச்சு நீங்க இருங்க. நிறைய இது மோசடி தாங்க, முழுக்க முழுக்க நூறு பர்சன்ட் மோசடி தாங்க, ஆயிரம் பர்சன்ட் மோசடி தாங்க. யார்கிட்டையும் ஒரிஜினல் கிடையாதுங்க. நீங்க அதை பார்த்து எப்படி வசூல் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அந்த மாதிரி வசூல் பண்ணிக்கங்க. உங்க பணத்தை வாங்குறதுக்கு வழியை பாருங்க.
டெய்சி ராணிம்மா, நீங்களும் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறதுக்கு பாருங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க, பதினெட்டு பேர் எங்ககிட்ட வந்து முறையிடுறாங்க. நீங்க பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க, பாத்துக்கங்க. நல்லபடியா வசூல் பண்ணி அவங்கவுங்க பணத்தை வச்சு ஒரு இது பண்ணுங்க. நாங்கெல்லாம் பணத்தையும் இழந்து அவமானத்தையும் சம்பாரிச்சுட்டு வந்தாங்க நாங்க. அதனாலதான் நாங்க அந்த அந்த வலி வேதனை நீங்க எல்லாம் படக்கூடாதுன்னு நீங்களே பட்டிருப்பீங்க. உங்க சொந்த பந்தத்துல எங்கேயும் போக முடியாது, நல்ல காரியத்துக்கும் போக முடியாது, கெட்ட காரியத்துக்கும் போக முடியாது, எந்த இது அவ பெயர் வரும். நாங்கெல்லாம் தான் அனுபவிச்சுட்டு வந்ததுனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வேண்டாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நாங்க எடுத்து எடுத்து சொல்றோம். நீங்க அதை வந்து கிண்டலும் கேலியுமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நாங்க பட்ட கஷ்டம் அவமானம் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்றோம். இன்னைக்கு நாங்க ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். ஏன்னா வெளியே நான் கடன் வாங்கினதுன்னா வெளியே தான் வாங்கியிருக்கேன், வாங்கி யாருக்கும் நான் கொடுக்கல. என்னுடைய கடன் எனக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இந்த நிறைய பேரை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வாங்கி இந்த மாதிரி ஒரு மோசடி கும் கும்பல்ல நான் போடலைங்க. அதனால நான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய அவமானப்பட்டேங்க. ஏகப்பட்ட இடத்துல நாங்கெல்லாம் அவமானப்பட்டோம். பணம் போன பிறகு, மொத்த சொத்தும் போன பிறகு ரொம்ப அவமானப்பட்டோம். சொந்த பந்தம் எல்லா இடத்துலையும் நாங்கள் ரொம்ப கேவலப்பட்டோம். ஒரு இடத்துக்கு போனால் எங்களை ஒதுங்கி போறது அப்படிலாம் இருந்துச்சுங்க. நீங்க அதெல்லாம் அந் நாங்கள் அதை அனுபவிச்சதுனாலதான் உங்களுக்கு நான் இவ்வளவும் சொல்றேன். நீங்க அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வேண்டாம். நம்மளுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவிச்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். அது நீங்க எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறாததும் உங்களுடைய விருப்பங்க. எடுத்துக்கிறதா இருந்தால் அதை எடுத்து நல்லபடியா நீங்க பணத்தை கேட்கறதுக்கு பாருங்க, முறைப்படியே கேளுங்க. இல்ல இவன் சொல்றது லூஸ் பை மாதிரி உளறான்னா நீங்க அதை எடுத்துக்கிறாதீங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டு இருங்க. சில பேர் இதை ஒரு கிண்டல் கேலியுமா எடுத்துக்கிறாங்க. அது அவங்க அனுபவிச்சாத்தான் தெரியும், ஏஜென்ட்டுகளுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளை வச்சு ஏம் ஏமாத்தி அவன் காசு வாங்கி போயிட்டான் ஏஜென்ட். ஆனா அவங்களுக்கு தெரியாது, நம்ம பேச நம்ம படுற கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது. பார்த்துக்கங்க. எதா இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. யாரையும் யாரையும் நம்பாதீங்க. அவங்க உங்க உங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ஸை யார்கிட்டையும் கொடுத்துறாதீங்க. ஏதோ ஆதாரம் வச்சிருக்கிறவங்க யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். வணக்கம்.